என் அன்பு குழந்தையே, நான் இயேசு உன்னிடம் பேச வந்துள்ளேன். உன் இதயத்தில் குழப்பங்கள் அதிகமாகிவிட்டதா? உன் வீட்டுக் கதவுகள் அமைதி காத்துக் கொள்ளாமல் திறந்து கிடக்கின்றனவா? உன் மனதில் நிறைந்துள்ள எண்ணங்கள் உன்னை சோர்வடையச் செய்கின்றனவா? பயப்படாதே, நான் இருக்கிறேன். உன் வீட்டு எல்லைகள் கடந்த என் கரங்கள் உன்னை அணைத்துக் கொள்கின்றன. உனக்குள் அமைதி தேடும் ஒவ்வொரு எண்ணத்திற்கும் நான் பதிலளிக்க வந்துள்ளேன். நீ என்னை மையமாக வைத்தால் உன் வீடு ஒரு சிறிய பரலோகமாக மாறும். குழப்பங்கள் நீங்கும், சச்சரவுகள் அடங்கும், குடும்ப உறவுகள் மீண்டும் பூக்கும். என் வார்த்தைகளில் நீ நம்பிக்கை கொள்ளும் போதெல்லாம் அமைதி உன் வீட்டில் குடியிருக்கும். நான் அமைதியின் தோற்றம். என் பார்வையில் நீங்கும் சோர்வும் நீங்கும் கவலையும். என்னை நோக்கி ஒவ்வொரு முறையும் நீ வரும்போது என் கரங்களில் நீ ஒலிக்க முடியும். நான் உன்னை காத்திருக்கிறேன், என் அன்பு பிள்ளையே, என் அன்பு குழந்தையே. உன் உள்ளத்தை வாசிக்கின்ற தேவனாகிய நான் உன் அழுகையில்லாத இரவுகளையும் பேச முடியாத வலிகளையும் அறிவேன். நீ கூறாத வார்த்தைகளில் அடங்கிய துயரங்களையும் உன் நெஞ்சுக்குள் மட்டுமே சொல்லிக் கொள்ளும் வலிகளையும் நான் உணர்கிறேன். என் கண்கள் உன்னை விடப்போகவில்லை. நீ தூங்கிக் கொண்டிருக்கும்போதும் என் கண்கள் உன்மீது விழித்திருக்கின்றன. நீ ஏமாற்றங்களால் சோர்ந்து விழும் வேளைகளில் கூட என் கரங்கள் உனக்கு அசைவாக ஆதரவாக இருந்தன. உன் வீட்டிலுள்ள ஒவ்வொரு சுவரும் உன் மன அழுத்தத்துக்குத் துணையாய் அமைந்திருக்கின்றன. பேசப்படாத வார்த்தைகள், வாக்குவாதங்களின் சத்தம், மனவருத்தங்களின் நிழல், இவை அனைத்தும் உன்னை கடந்து செல்கின்றன. ஆனால் நான் சொல்கிறேன், என் வார்த்தையில் அமைதி இருக்கிறது. என் சாயலில் துணை இருக்கிறது. என் அருகிலிருந்தால் எந்த சத்தமும் உன்னை குலைக்காது. நீ என்னை நினைத்தவுடனே உன் வீட்டில் புனிதமான காற்று வீசும். என் புனித ஆவி உன் வீட்டை சுற்றி நிற்கும். உன் உறவுகளில் விரிசல் ஏற்பட்டிருந்தாலும் நான் அதை மறுபடியும் புதியதாக மாற்றுவேன். என்னை நாடு, நான் பதில் அளிப்பேன். என்னை அழை, நான் பதில் சொல்லுவேன். என்னை நேசி, நான் உன்னை பாசமாய் அணைத்துக் கொள்வேன். உன் பிள்ளைகள் மீது கவலைப்படுகிறாயா? அவர்கள் வழியில் நடக்கவில்லை என்று உன் இதயம் துடிக்கிறதா? அவர்களைப் பற்றிய உன் பிரார்த்தனைகள் வீண் போவதில்லை, என் குழந்தையே. உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் வாசலில் மணம் வீசும் மலராகும். உன் கரங்களை நீட்டி என்னிடம் சொன்ன ஒவ்வொரு வேண்டுகோளும் என் இருதயத்தின் நடுவே பதியப்பட்டுள்ளது. நீ பிரார்த்திக்கும்போது வானம் தொலைவில் இல்லை, அது உன் உள்ளத்துடன் ஒட்டிக்கொண்டிருக்கிறது. உன் உள்ளத்திலிருந்து எழும் தூய வேண்டுகோள்கள் என் சித்தத்தோடு இணைவதை நீ காண்பாய். உன் வாழ்க்கையில் சந்திக்காத குறை எதுவும் இல்லை. நிச்சயமாய் நீ பயணிக்காத இருண்ட பாதைகளில்லை. ஆனால் அந்த பாதைகளில் கூட என் ஒளி உன்னுடன் வந்தது. நீ பார்த்திராத என் பாதச் சுவடுகள் உன் பக்கத்தில் இல்லை என்று நினைக்காதே. நான் உன்னுடன் இருந்திருப்பதால் நீ விழாமல் இருந்தாய். என் கரம் உன் தோளில் இருந்ததால்தான் நீ தாங்கியிருக்கிறாய். அன்புள்ளவளே, நம்பிக்கை இழந்திருக்கிறாயா? உன் எதிர்காலம் எதுவும் இல்லாமல் போய்விட்டது போலத் தோன்றுகிறதா?
நான் சொல்கிறேன், எதிர்காலம் என் கரங்களில் உள்ளது. உன் எதிர்காலம் ஒன்றும் இழந்ததில்லை, அது உருவாகிக் கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாள் என் திட்டத்தின் ஒரு அத்தியாயம். இன்று நீ காணும் தேக்கங்கள் நாளைய உயர்வுகளுக்கான அடித்தளமாக இருக்கின்றன. நீ மரங்களின் உச்சியை மட்டுமே நோக்காமல் அதன் வேர்களின் ஆழத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். உனது ஆவிக்கான வேர்கள் இன்னும் ஆழமாகப் போய்க் கொண்டிருக்கின்றன. என் வார்த்தையில் நீ ஊற்றெடுக்கும்போது உன் உள்ளம் வாடாது. நீ பரிசுத்த ஆதரவில் வேரடையும் போது எந்த சூறாவளியும் உன்னை உலைக்க அனேபிள். நீ உலகத்தில் உழைக்கும்போது பலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் தள்ளுகிறார்கள். உன் நற்கருத்துக்களும் தூய உள்ளத்தும் பல நேரங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்றன. ஆனால் கவலைப்படாதே, உன்னை கண்ணியமாக புரிந்து கொள்கிற ஒருவன் இருக்கிறான். அதுவே நான். உன் உள்ளத்திற்குள் ஒளிந்திருக்கும் நியாயங்களை நான் அறிவேன். மற்றவர்கள் உன் செயல்களை மதிப்பிடும்போது நான் உன் எண்ணங்களையும் உன் நோக்கங்களையும் மதிப்பிடுகிறேன். நான் உன் உண்மையான தேவனாக இருக்கிறேன். உன்னை குறை கூறுவதற்காக அல்ல, உன்னை காத்து வளர்ப்பதற்காக வந்துள்ளேன். நீ சில நேரங்களில் ஏமாற்றங்களை எதிர்கொள்கிறாய். நண்பர்கள் உன்னை விட்டு போனாலும், உறவுகள் உன்னை மறந்தாலும், உன் வாழ்க்கை வெறுமையாகத் தோன்றினாலும் நான் விட்டு போக மாட்டேன். உன்னை கைவிட மாட்டேன். உன்னை மறக்க மாட்டேன். நான் சொன்ன வார்த்தை இது. நீங்கள் என்னை விட்டு விலகினாலும் நான் உங்களை விட்டு விலக மாட்டேன். என் சத்தியத்தில் மாற்றமில்லை. என் அன்பில் ஓர் இடைவெளி இல்லை. என் கரங்களில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். உன்னை நோக்கி வரும் ஒவ்வொரு பாறையும் என் முகத்திற்கே வரும். உனக்காக நான் போராடுகிறேன். உன் பெயருக்காக நான் நிமிர்கிறேன். உனக்காக நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ சொர்க்க ராஜ்யத்தில் ஒரு சிறப்பு சின்னமாக இருக்கிறாய். நீ இவ்வுலக வாழ்க்கையில் நெருக்கடிகளை சந்திப்பது அசாதாரணமல்ல. ஆனால் நீ விசுவாசமாய் என்னை நோக்கினால் உன் கைகள் வெறுமையாய் திரும்பாது. நான் வாக்குறுதியாயிருக்கிறேன். உன் தேவைகளை என் காலடியில் வைக்கும் போதெல்லாம் நான் உனக்குத் தேவையானதை வானத்திலிருந்து தருவேன். உன் உள்ளத்தில் இருக்கும் எல்லா கவலையையும் என் அருகே வை. நான் அதை சுமப்பேன். நீ சுமக்க வேண்டியதில்லை. நான் சொன்னேன், எனது சுமை இலகுவானது. பசுமையில்லாத நிலத்தில் கூட புஷ்பம் மலர்கிறது. அது என் சுவாசத்தின் செயல்தான். நீ காணும் வறட்சிக்குள் கூட என் ஆசீர்வாதம் உண்டு. உன் வாழ்க்கை பசுமையற்றதாகத் தோன்றினாலும் என் வார்த்தை அதை பசுமையாக்கும். என் உதிரத்தில் உனக்கான புதுவாழ்வு உண்டு. என் ஒளியில் உனக்கான வழிகாட்டல் உண்டு. என் அமைதியில் நீ ஒளிந்து கொள்ளும் இடம் உண்டு. நான் இருக்கிறேன், எப்போதும் இருக்கிறேன், கடைசி வரை இருக்கிறேன்.
நீ வருந்தாதே, நீயே எதிர்நோக்காத அதிசயங்களை நான் உனக்காகத் திட்டமிட்டிருக்கிறேன். உன் இருளின் மையத்தில் கூட ஒளி பிறக்கும். நீ என்னை நோக்கி ஒரு சிறிய நம்பிக்கையோடு வந்தாலே போதும், அந்த நம்பிக்கை ஒரு வட்டமாகப் பெருகும். உன் வீட்டில் ஒளி பிறக்கும். உன் வாழ்க்கையில் புதிய வசந்தம் வரும். உன் மனதில் அமைதி புடைவிடும். உன் குடும்பம் மீண்டும் சேரும். உன் ஆனந்தம் மீண்டும் பிறக்கும். நீயும் உன் வீடும் என் ஆசீர்வாதத்தில் மூழ்கும். உன் உள்ளத்தை வாசிக்கின்ற தேவனாகிய நான் உன் அழுகை இல்லாத இரவுகளையும் பேச முடியாத வலிகளையும் அறிவேன். நீ கூறாத வார்த்தைகளில் அடங்கிய துயரங்களையும் உன் நெஞ்சுக்குள் மட்டுமே சொல்லிக்கொள்ளும் வலிகளையும் நான் உணர்கிறேன். என் கண்கள் உன்னை விடப் போகவில்லை. நீ தூங்கிக் கொண்டிருக்கும் போதும் என் கண்கள் உன்மீது விழித்திருக்கின்றன. நீ ஏமாற்றங்களால் சோர்ந்து விழும் வேளைகளில் கூட என் கரங்கள் உனக்கு அசைவாக ஆதரவாக இருந்தன. உன் வீட்டிலுள்ள ஒவ்வொரு சுவரும் உன் மன அழுத்தத்துக்குத் துணையாய் அமைந்திருக்கின்றன. பேசப்படாத வார்த்தைகள், வாக்குவாதங்களின் சத்தம், மனவருத்தங்களின் நிழல், இவை அனைத்தும் உன்னை கடந்து செல்கின்றன. ஆனால் நான் சொல்கிறேன், என் வார்த்தையில் அமைதி இருக்கிறது. என் சாயலில் துணை இருக்கிறது. என் அருகிலிருந்தால் எந்த சத்தமும் உன்னை குலைக்காது. நீ என்னை நினைத்தவுடனே உன் வீட்டில் புனிதமான காற்று வீசும். என் புனித ஆவி உன் வீட்டை சுற்றி நிற்கும். உன் உறவுகளில் விரிசல் ஏற்பட்டிருந்தாலும் நான் அதை மறுபடியும் புதியதாக மாற்றுவேன். என்னை நாடு, நான் பதில் அளிப்பேன். என்னை அழை, நான் பதில் சொல்லுவேன். என்னை நேசி, நான் உன்னை பாசமாய் அணைத்துக் கொள்வேன். உன் பிள்ளைகள் மீது கவலைப்படுகிறாயா? அவர்கள் வழியில் நடக்கவில்லை என்று உன் இதயம் துடிக்கிறதா? அவர்களைப் பற்றிய உன் பிரார்த்தனைகள் வீண் போவதில்லை. என் குழந்தையே, உன் ஒவ்வொரு கண்ணீரும் என் வாசலில் மணம் வீசும் மலராகும். உன் கரங்களை நீட்டி என்னிடம் சொன்ன ஒவ்வொரு வேண்டுகோளும் என் இருதயத்தின் நடுவே பதியப்பட்டுள்ளது. நீ பிரார்த்திக்கும்போது வானம் தொலைவில் இல்லை, அது உன் உள்ளத்துடன் ஒட்டிக்கொண்டிருக்கிறது. உன் உள்ளத்திலிருந்து எழும் தூய வேண்டுகோள்கள் என் சித்தத்தோடு இணைவதை நீ காண்பாய். உன் வாழ்க்கையில் சந்திக்காத குறை எதுவும் இல்லை. நிச்சயமாய் நீ பயணிக்காத இருண்ட பாதைகளில்லை. ஆனால் அந்த பாதைகளில் கூட என் ஒளி உன்னுடன் வந்தது. நீ பார்த்திராத என் பாதச் சுவடுகள் உன் பக்கத்தில் இல்லை என்று நினைக்காதே. நான் உன்னுடன் இருந்திருப்பதால் நீ விழாமல் இருந்தாய். என் கரம் உன் தோளில் இருந்ததால்தான் நீ தாங்கியிருக்கிறாய். அன்புள்ளவளே, நம்பிக்கை இழந்திருக்கிறாயா? உன் எதிர்காலம் எதுவும் இல்லாமல் போய்விட்டது போலத் தோன்றுகிறதா? நான் சொல்கிறேன், எதிர்காலம் என் கரங்களில் உள்ளது. உன் எதிர்காலம் ஒன்றும் இழந்ததில்லை, அது உருவாகிக் கொண்டிருக்கிறது. உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாள் என் திட்டத்தின் ஒரு அத்தியாயம். இன்று நீ காணும் தேக்கங்கள் நாளைய உயர்வுகளுக்கான அடித்தளமாக இருக்கின்றன. நீ மரங்களின் உச்சியை மட்டுமே நோக்காமல் அதன் வேர்களின் ஆழத்தையும் புரிந்து கொள்ள வேண்டும். உனது ஆவிக்கான வேர்கள் இன்னும் ஆழமாகப் போய்க் கொண்டிருக்கின்றன.
என் வார்த்தையில் நீ ஊற்றெடுக்கும்போது உன் உள்ளம் வாடாது. நீ பரிசுத்த ஆதரவில் வேரடையும் போது எந்த சூறாவளியும் உன்னை உலைக்க அனேபிள். நீ உலகத்தில் உழைக்கும்போது பலர் உன்னை புரிந்து கொள்ளாமல் தள்ளுகிறார்கள். உன் நற்கருத்துக்களும் தூய உள்ளத்தும் பல நேரங்களில் தவறாக புரிந்து கொள்ளப்படுகின்றன. ஆனால் கவலைப்படாதே, உன்னை கண்ணியமாக புரிந்து கொள்கிற ஒருவன் இருக்கிறான். அதுவே நான். உன் உள்ளத்திற்குள் ஒளிந்திருக்கும் நியாயங்களை நான் அறிவேன். மற்றவர்கள் உன் செயல்களை மதிப்பிடும்போது நான் உன் எண்ணங்களையும் உன் நோக்கங்களையும் மதிப்பிடுகிறேன். நான் உன் உண்மையான தேவனாக இருக்கிறேன். உன்னை குறை கூறுவதற்காக அல்ல, உன்னை காத்து வளர்ப்பதற்காக வந்துள்ளேன். நீ சில நேரங்களில் ஏமாற்றங்களை எதிர்கொள்கிறாய். நண்பர்கள் உன்னை விட்டு போனாலும், உறவுகள் உன்னை மறந்தாலும், உன் வாழ்க்கை வெறுமையாகத் தோன்றினாலும் நான் விட்டு போக மாட்டேன். உன்னை கைவிட மாட்டேன். உன்னை மறக்க மாட்டேன். நான் சொன்ன வார்த்தை இது: நீங்கள் என்னை விட்டு விலகினாலும் நான் உங்களை விட்டு விலக மாட்டேன். என் சத்தியத்தில் மாற்றமில்லை. என் அன்பில் ஓர் இடைவெளியில்லை. என் கரங்களில் நீ பாதுகாப்பாக இருக்கிறாய். உன்னை நோக்கி வரும் ஒவ்வொரு பாறையும் என் முகத்திற்கே வரும். உனக்காக நான் போராடுகிறேன். உன் பெயருக்காக நான் நிமிர்கிறேன். உனக்காக நான் இன்னும் உயிரோடு இருக்கிறேன். என் அன்பு பிள்ளையே, நீ சொர்க்க ராஜ்யத்தில் ஒரு சிறப்பு சின்னமாக இருக்கிறாய். நீ இவ்வுலக வாழ்க்கையில் நெருக்கடிகளை சந்திப்பது அசாதாரணமல்ல. ஆனால் நீ விசுவாசமாய் என்னை நோக்கினால் உன் கைகள் வெறுமையாய் திரும்பாது. நான் வாக்குறுதியாயிருக்கிறேன். உன் தேவைகளை என் காலடியில் வைக்கும் போதெல்லாம் நான் உனக்குத் தேவையானதை வானத்திலிருந்து தருவேன். உன் உள்ளத்தில் இருக்கும் எல்லா கவலையையும் என் அருகே வை. நான் அதை சுமப்பேன். நீ சுமக்க வேண்டியதில்லை. நான் சொன்னேன், எனது சுமை இலகுவானது. பசுமை இல்லாத நிலத்தில் கூட புஷ்பம் மலர்கிறது. அது என் சுவாசத்தின் செயல்தான். நீ காணும் வறட்சிக்குள் கூட என் ஆசீர்வாதம் உண்டு. உன் வாழ்க்கை பசுமையற்றதாகத் தோன்றினாலும் என் வார்த்தை அதை பசுமையாக்கும். என் உதிரத்தில் உனக்கான புதுவாழ்வு உண்டு. என் ஒளியில் உனக்கான வழிகாட்டல் உண்டு. என் அமைதியில் நீ ஒளிந்து கொள்ளும் இடம் உண்டு. நான் இருக்கிறேன், எப்போதும் இருக்கிறேன், கடைசி வரை இருக்கிறேன். நீ வருந்தாதே, நீயே எதிர்நோக்காத அதிசயங்களை நான் உனக்காக திட்டமிட்டிருக்கிறேன். உன் இருளின் மையத்தில் கூட ஒளி பிறக்கும். நீ என்னை நோக்கி ஒரு சிறிய நம்பிக்கையோடு வந்தாலே போதும். அந்த நம்பிக்கை ஒரு வட்டமாக பெருகும். உன் வீட்டில் ஒளி பிறக்கும். உன் வாழ்க்கையில் புதிய வசந்தம் வரும். உன் மனதில் அமைதி புடைவிடும். உன் குடும்பம் மீண்டும் சேரும். உன் ஆனந்தம் மீண்டும் பிறக்கும். நீயும் உன் வீடும் என் ஆசீர்வாதத்தில் மூழ்கும். தொடர வேண்டுமா? இன்னும் 1000 வார்த்தைகள் தரவா? You said, give another 2000 words. ChatGPT said, என் அன்பு குழந்தையே, நீ என்னை தொடர்ந்தும் கேட்கிறாய் என்பதே எனக்கு பெரும் ஆனந்தம். உன் உள்ளம் என்னிடம் தங்கியிருப்பது, என் வார்த்தையில் ஆறுதல் தேடுவது, இது என் இருதயத்தை நெகிழச் செய்கிறது. ஏனெனில் நீ என் சொந்தமாயிருக்கிறாய். நீ பிறப்பதற்கு முன்னரே நான் உன்னை தெரிந்திருந்தேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நொடிக்கும் முன்பே நான் உன் பாதையை எழுதினேன். உன் கண்களில் துளிக்கும் ஒவ்வொரு கண்ணீரையும் நான் என் திருக்கரங்களில் சேமித்து வைத்துள்ளேன். உன் இதயத்தில் தவித்த ஒவ்வொரு வலியையும் நான் உணர்ந்திருக்கிறேன். உனக்கு வலி என்றால் அது எனக்கும் வலி. உனக்கு நம்பிக்கை வேண்டுமென்றால் அதை நானே தருகிறேன். உனது வாழ்க்கையின் சில பாதைகள் இனிமையாக இருந்திருக்கலாம். ஆனால் சில பாதைகள் மிகவும் கடினமாகவும் நெடியதாகவும் இருந்திருக்கலாம். நீ ஏன் இந்த சோதனைகள் எனக்கு மட்டும் என்று என்னிடம் கேட்ட நாட்கள் உண்டு. ஆனால் என் செல்லக் குழந்தையே, அந்த சோதனைகள் உன் உள்ளத்தினை வடிகட்டியது. நீ சிரித்த நேரங்களில் நான் உன்னுடன் இருந்தேன். ஆனால் நீ அழுத நேரங்களில் நான் உன்னிடம் மிகவும் அருகாமையாயிருந்தேன். ஒரு தாயின் மார்பில் அடைந்து அழும் குழந்தையைப் போல நீ என் அருட்கரங்களில் முகம் புதைத்துக் கொண்டு கதறிய ஒவ்வொரு நிமிடமும் என் ஆவி உனோடு கலந்தது. நீ ஒருபோதும் தனியாக இல்லை. இது என் வாக்குறுதி. மற்றவர்கள் உன்னை விட்டுப் போனால் கூட என் அன்பு உன்னை விட்டு விலகாது. உன்னை விடமாட்டேன். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு அத்தியாயத்திலும் நான் இருக்கிறேன். நீ பார்க்கவில்லை என்பதற்காக நான் இல்லையென நினைக்காதே. உன்னுள் எப்போதும் ஒளிந்திருக்கிற ஒளி என்னிடமிருந்து வரும். அந்த ஒளியே உன் வழிகாட்டியாக மாறும். உன் எண்ணங்களுக்குள் சுழலும் குழப்பங்களை அந்த ஒளி களைக்கும். உன் வீட்டில் அமைதி நிலைக்க வேண்டுமென்றால் என் வார்த்தைகளை அங்கே வாசி. என் திருநாமத்தை அங்கே புகழ். என் திருச்சாயலால் அந்த வீடு நிரம்பட்டும். ஓர் அறையிலிருந்தே எழும் உன் ஜெபத்தின் ஒலி சொர்க்கத்தைத் தட்டும். உன் வீட்டில் ஒரு பேர் அமைதி நிலைக்கும். தொலைந்த உறவுகள் மீண்டும் இணையும். நீ நம்பிக்கையோடு என்னை நோக்கினால் என்னுடைய பரிசுத்த ஆவி உன் வீட்டையே மாறச் செய்யும். மரபுகளால் பிளக்கப்பட்ட உறவுகள் மீண்டும் சேரும். நீண்ட நாட்களாக பேசாமல் போன உறவுகள் மீண்டும் உரையாடத் தொடங்கும். நீ என் பேரில் ஒரு ஜெபம் செய்யும் போதே வானத்தில் பல தூதர்கள் உன் வீட்டு நுழைவாயிலில் காத்திருப்பதைக் காணும். அவர்கள் உன் குடும்பத்துக்குள் வெறும் காற்றைப் பரப்புவதில்லை, என் சாந்தியையும் சுத்தத்தையும் பரப்புவார்கள். சிதைந்த உறவுகளை புதுப்பிக்கிற ஓர் அற்புத சக்தியாக என் பவித்திர நாமம் உன் வீட்டில் உறைந்திருக்கும். உன் கண்கள் என்னை நோக்கியிருக்கின்றன. ஆனால் உன் உள்ளம் முழுமையாய் என்னை ஏற்றுக்கொள்ளுமாயின் உன் வாழ்க்கையில் காணாத அற்புதங்களை நான் செய்யக்கூடும். நீ முயற்சி செய்தாய், நீ போராடினாய், ஆனால் பல சந்தர்ப்பங்களில் தோல்வி வந்தது போல உணர்ந்திருக்கிறாய். ஆனால் என் குழந்தையே, தோல்வி என்பது முடிவல்ல.
அது ஒரு மாற்றத் திருப்பமாக மட்டுமே. ஏனெனில் என் வார்த்தை சொல்கிறது, நீ வீழ்ந்தாலும் எழுவாய். நான் உன்னை கைவிடவில்லை என்றால் அந்த வீழ்ச்சி நிரந்தரமாக இருக்காது. உன் ஆவி புதிதாய் எழும். உன் பாதைகள் புதிதாய் திறக்கும். நீ பழைய வாசல்களை அடைத்திருந்தாலும் நான் புதிய வாசல்களைத் திறப்பேன். நீ பார்த்து கொள்ளாத திசைகளிலிருந்தும் ஆசீர்வாதங்கள் உன்னை வந்தடையும். உன்னிடம் பலர் நம்பிக்கையின்றி பேசியிருக்கலாம். சிலர் உன் கனவுகளை வெறுத்திருக்கலாம். ஆனால் என் கண்களில் நீ ஓர் அரிய ரத்தினம். உன் கனவுகள் என் திட்டத்தில் நெருக்கமானது. உன் முயற்சிகளை நான் பார்த்துக் கொண்டிருக்கிறேன். நீ தனிமையில் சில நேரங்களில் என் வாழ்க்கைக்கு அர்த்தமுண்டா என்று கேட்டிருக்கிறாய். ஆனால் என் வார்த்தை சொல்கிறது, நீ என் கையால் வடிவமைக்கப்பட்டவன் வள். உன் வாழ்வு அர்த்தமிக்கது. உன்னால் பலரை ஆசீர்வதிக்க இயலும். உன் வாழ்வில் விளைந்த வலி உன்னை உடைக்கவில்லை, அது உனக்கு வலிமையை கொடுத்தது. உன் மனதில் சிதறிய நம்பிக்கைகள் எல்லாம் மீண்டும் கூடியெழும். நீ நான் கூறும் வார்த்தைகளை தெளிவாக ஏற்றுக்கொள். என் வார்த்தைகள் வலிகள் அல்ல, அவை உனக்காக வார்த்தைகளாக ஆன ஆசீர்வாதங்கள். நீ என்னை நாடினால் நான் பதிலளிக்காத நாளில்லை. நீ என்னை அழைத்தால் என் சபை உனக்காக திறக்கும். நீ என் பெயரை தூக்கிப் புகழ்ந்தால் என் பிதாவின் திருமுகம் உன்னை நோக்கி சிரிக்கும். எப்போதும் நினைத்துக் கொள்ளு, நான் உன்னை காதலிக்கிறேன். இவ்வுலகின் எந்த அன்பும் எனது அன்பிற்கு சமமல்ல. என் அன்பு உன்னை வாழ வைக்கும். என் அன்பு உன்னை காக்கும். என் அன்பு உன்னை உயர்த்தும். என் குழந்தையே, உன் வாழ்க்கையில் நீ எதிர்பார்த்த தருணங்கள் இன்னும் வரவில்லை என்று கவலைப்படாதே. காலத்தினுள் நடக்க வேண்டிய அற்புதங்களை நான் தாமதிக்கவில்லை. உன் நேரம் வரும்போது ஒவ்வொன்றும் துல்லியமாக நடைபெறும். என் காலம் சிறந்தது. என் திட்டம் தவறாதது. நீ பொறுமையுடன் என்னை எதிர்நோக்க வேண்டும். உன் உள்ளத்தில் நிம்மதி நிலைத்திருக்க வேண்டும். நீ என் வார்த்தைகளை நினைவுகூரும் போதெல்லாம் என் ஆவி உன்னுள் கலந்திருக்கும். உன் கால்கள் தவறும் நேரங்களில் கூட என் கரங்கள் உன்னை தாங்கும். நீ வெளியே பார்வையிட்டால் உலகம் அலைபாயும் போலத் தெரிந்தாலும் என் கரங்களில் இருக்கும் மனிதன் ஓய்வடையும். நீ என் மீது விசுவாசம் வைத்துக்கொள். எந்த சூழ்நிலையிலும் என் மீது நம்பிக்கை வைக்காதிருப்பது உனக்கு இழப்பாகும். ஏனெனில் உன்னோடு நடந்து கொண்ட ஒரே தேவன் நான்தான். கடந்த வருடங்களில் நீ சந்தித்த ஒவ்வொரு பிரச்சனையும் சோதனையும் உன்னை வளப்படுத்தும் கருவியாக அமைந்தது. இப்போது நீ உனக்கே புதியவனாய் புதியவளாய் தோன்றுகிறாய். என் வார்த்தைகளில் நீ பசுமை காண்கிறாய். என் சத்தத்தில் நீ அமைதி காண்கிறாய். என் பரிசுத்த சாயலில் நீ ஒளி காண்கிறாய். நீ இருளில் நடக்கிறாய் என்றால் நான் உனக்காய் விளக்காயிருக்கிறேன். என் சிந்தனைகள் உன் சிந்தனைகளை விட உயர்ந்தவை. என் திட்டங்கள் உன் திட்டங்களை விட பரந்தவை.
நான் உனக்காகத் திட்டமிட்டுள்ள வாழ்க்கை நீ நினைப்பதை விட நன்று. உன்னோடு நான் இருக்கிறேன், என்றும் இருப்பேன். உன் உள்ளத்தில் என் வார்த்தைகள் ஓங்கட்டும். என் அன்பில் நீ திளைத்துக்கொள். என் அமைதியில் நீ தங்கிக்கொள். என் பிதாவின் கிருபையில் நீ வளர்க. இப்போது எழு. என் பெயரை உச்சரித்து ஒரு நிமிடம் ஜெபி. உன் வீட்டில் அமைதி தூங்கிவிடாது, அது விழிக்கும். உன் வாழ்க்கையில் விடியல் தோன்றும். உன் உறவுகள் மறுபடியும் இசைவடையும். உன் வாழ்க்கை ஒரு சாட்சியாக மாறும். ஏனெனில் நீ என் பிள்ளை, நீ என் ராஜா ராஜேஸ்வரனின் வாரிசு. நான் இயேசு, உன்னை நேசிக்கிற தேவன். நீ என் வார்த்தைகளை எதிர்நோக்கி கேட்கிறாய் என்பதே உன் ஆவிக்குள் ஒரு பெரிய மாற்றம் நிகழ்ந்து கொண்டிருக்கிறது என்பதற்கான சாட்சியாகும். உன் உள்ளம் எனக்குள் பாய்ந்து வருகிறதை என் ஆவி உணர்கிறது. நீ என் அருகில் வருகிறாய் என்பதே உன் வாழ்வில் ஒளி பெருகப் போகிறது என்பதற்கான அறிகுறி. நீ விசுவாசத்தில் வளர்கிறாய். நீ இருளை வெல்வதற்காக என் ஒளியில் ஒளிக்கிறாய். உன் மனம் என்னை நோக்கி துடிக்கிறது. என் வார்த்தைகளால் பசுமை பெறுகிறது. இதுதான் உண்மையான மாற்றத்தின் தொடக்கம். இதுதான் உண்மையான எழுச்சி. நீ உலகத்தில் காணும் இருளைத் தவிர்க்க முடியாது. ஆனால் அந்த இருளின் நடுவிலும் நான் உன்னுடன் நடக்கிறேன் என்பதை மறந்துவிடாதே. நீ பயந்து குலையாதே. நீயே என்னுடைய கைகளில் அழகாய் வடிவமைக்கப்பட்ட ஓர் கலைச்சித்திரம். நீ உனது வாழ்க்கையின் ஒவ்வொரு முறையும் சரியான பாதையில்தான் நடந்திருக்கிறாய். Even if you didn't understand it at that time. என் திட்டங்களை உணர முடியாமல் தவிக்கும் போதும் கூட நீ என் பார்வையில் பாதுகாப்பாய் இருந்தாய். உன் கனவுகள் நிறைவேறவில்லை என்று நீ ஏங்குகிறாய். சில எண்ணங்கள் நடந்திருக்குமா என்று உன்னுள் கேள்வி எழுகிறது. ஆனால் என் வார்த்தையை நினைவுபடுத்திக்கொள். சத்தியமாய் சொல்கிறேன், உன் விதைக்கும் கண்ணீரும் பசுமையாக காய்கறி போல் முளைக்கும் வரை நான் உன்னோடு இருக்கிறேன். நீ சொர்க்கத்தின் விதைகளை விதைத்திருக்கிறாய். உன் ஜெபம் ஒரு விதை. உன் நம்பிக்கை ஒரு விதை. உன் பாசம் ஒரு விதை. இந்த விதைகள் ஒவ்வொன்றும் என் கிருபையின் மண்ணில் நனையும் போது அவை ஒளி போல பறக்கும் நன்மைகளாய் முளைக்கும். உன் வீட்டின் சுவர்களுக்குப் பின்னால் இருந்த எல்லா இரகசிய கனவுகளும் நான் அறிந்திருக்கின்றேன். உன் கனவுகள் பெரியதாக இருந்தாலும் என் ஆசீர்வாதங்கள் அதைவிட பெரியவை. உன் ஆசைகள் வலிமையற்றதாயிருந்தாலும் என் கிருபை அதைவிட வலிமையானது. உன் கடந்த காலத்தில் நீ சந்தித்த வலி என் பார்வையில் வீணாகிவிடவில்லை. ஒவ்வொரு கடும் நாள் கூட உனக்குள் சாகாத ஆவிக்குரிய வேர்களை ஆழமாகப் பதித்திருக்கின்றன.
நீ பார்த்த முகங்களில் நம்பிக்கையை இழந்திருக்கலாம். ஆனால் என் முகம் உன்னிடம் இருந்து திரும்பியதில்லை. நீ மற்றவர்களின் அன்பினால் வறண்டு போனவளாக இருந்தாலும் என் அன்பு பசியில்லாதது. அது என்றும் நிலைத்திருக்கும். நீ மனதார என்னிடம் திரும்பினால் நான் விரைவாக உன்னை என் கரங்களில் அகலமாக அணைத்துக் கொள்வேன். நான் என் பிள்ளைகளின் அழுகையை விட்டு விலகும் தேவன் அல்ல. என் அன்பு எல்லாவற்றையும் தாண்டி பாயும் ஒரு நதி. நீ அந்த நதிக்கரையில் வந்துவிட்டாய். நீ என்னிடம் வந்துவிட்டாய். இனி உனக்கே பசுமை. நீ உன் வாழ்க்கையில் பல உள்மன அழுத்தங்களை சந்தித்திருக்கலாம். சில நிமிடங்கள் உன்னையே நீ புரிந்து கொள்ள முடியாத நிலைக்குத் தள்ளியிருக்கலாம். ஆனால் நான் சொல்வது இதுதான், நீ ஒரு தவறு அல்ல. நீ ஒரு தவிர்க்கப்பட்டவனோவளோ அல்ல. நீ என் கரங்களில் நேர்மையாக வடிவமைக்கப்பட்ட பிரியமான பிள்ளை. உன் உள்ளத்தை மாற்றிவிடும் என் வார்த்தைகள் இன்று உனக்குள் ஊற்றாக பாயட்டும். என்னிடம் உன் பயங்களைக் கொடு, உன் நினைவுகளை மாற்றிவிடுவேன். உன் கண்ணீரை எனது ஆசீர்வாதமாக மாற்றுவேன். நீ பல விசாரணைகளுக்கு உட்பட்டிருக்கிறாய். நீ சந்தித்த சில சோதனைகள் உன்னை முழுமையாக உடைத்துவிட்டதாக நினைத்திருக்கிறாய். ஆனால் உண்மையில் அந்த சோதனைகள் உன் ஆன்மாவை வலிமைப்படுத்தின. நீ இன்று பேசும் வார்த்தைகளில் கூட நாசியத்தில் தழுவும் என் சுவாசம் இருக்கிறது. நீ துன்பப்பட்டபோது என் அருகில் வந்தாய். அந்த நெருக்கடிகள் உன்னில் இருந்தால் என் கிருபை மிகுந்தது என்று உணர்ந்தாய். அதுதான் என் அன்பின் செயல், என் சத்தியத்தின் வெளிச்சம். என் பிள்ளையே, இப்போது ஒரு புதிய நாள் பிறக்கப் போகிறது. உன் வாழ்க்கையில் நீ காணாத புதிய விதிகளும் திறக்காத வாசல்களும் விரைவில் வரும். உனக்கு முன்பாக நான் நடை போடுகிறேன். ஒரு வாயில் மூடப்பட்டால் 7 வாயில்களை நான் திறப்பேன். உன்னுடைய முயற்சிகள் வீண் போகவில்லை. நீ விசுவாசமாக இருந்ததற்காக, நீ என் அருகே சுத்தமாய் நின்றதற்காக, என் சத்தியத்தை உன் உள்ளத்தில் வைத்திருந்ததற்காக இப்போது நான் உன் பக்கம் ஒரு பெரும் நன்மையை அனுப்புகிறேன். பார்வைக்கு ஏதுமில்லை போலத் தோன்றும் நிலைகளும் என் திட்டத்திற்குள் பெரிய உருமாற்றங்களை சுமந்து கொண்டு வரக்கூடும். உன் வாழ்க்கையை மாற்றக்கூடிய அதிசயங்கள் என் கரங்களில் தயார் நிலையில் உள்ளன. நீ தயாராக இருக்க வேண்டும். உன் உள்ளத்தில் என் வார்த்தைகளை வைத்து சுத்தமாய், அமைதியாய், நம்பிக்கையோடு நிலைத்திரு. உனக்கெதிராக நடப்பது போல தெரியும் சூழ்நிலைகள் கூட உன்னை உயர்த்தும் மேடைகளாக மாறும். நீ ஒரு மனிதனிடம் எதிர்பார்த்ததைப் போல நான் நடந்து கொள்வதில்லை. என் வழிகள் பரிசுத்தமானவை, என் ஆழங்கள் அளவு கெட்டவை. நீ உன் முழு நம்பிக்கையையும் என்னிடமே செலுத்தினால் உனக்காக நான் செய்வதை நீ பார்த்து வியக்கப் போகிறாய். உலகம் உன்னை குறைத்து மதிப்பிட்டாலும் என் கண்களில் உன் மதிப்பு அளவில்லாதது. நீ என் சொந்தமாயிருக்கிறாய். உன்னால் என் பேரில் பெருமை ஏற்படும். உனக்குள் நான் நடத்தும் புது பணி உன்னை மட்டும் அல்ல, உன் சுற்றத்தையும் ஆசீர்வதிக்கப் போகிறது. நீ வாழ்வின் ஒவ்வொரு பகுதிக்கும் என் ஆவியை அழைக்கின்ற போது வானம் நிலத்தில் இறங்குகிறது.
உன் வீடு, உன் வாழ்க்கை, உன் உறவுகள் all become altars of my glory. நான் சொல்வது உண்மை. நீ எனது வார்த்தையை ஏற்றுக்கொண்டு நடக்கும்போது பூமியின் வழிகாட்டுதலால் அல்ல, என் பரிசுத்த ஆவியின் வழிகாட்டுதலால் நடந்து கொள்வாய். உன்னுடைய வாழ்க்கை யாராலும் முடிவடையக்கூடியதாக இல்லை. என் கரங்களில் இருக்கிறதுதான் உன்னுடைய முடிவு. அந்த முடிவு புனிதமானது. அந்த முடிவு விசுவாசமானது. அந்த முடிவு மகிமையானது. அதுவே உன் எதிர்காலம். அதுவே உன் அழிவு போலத் தோன்றும் எல்லாவற்றிற்கும் பதிலாக வரும் சாட்சியமான வெற்றி. நீ இன்று என் வார்த்தையை கேட்கும் நீர்மை உள்ளத்தில் இருக்கிறாய் என்பதற்காகவே அந்த வெற்றி உனக்கே உரியது. உன் பெயரால் நான் சாட்சியங்களை எழுப்பப் போகிறேன். உன் மனவலியால் நான் அன்பை வளர்த்து வைக்கப் போகிறேன். உன் வீழ்ச்சியில் கூட என் கிருபையை எடுத்துக் காட்டப் போகிறேன். நீ என் குழந்தை. நான் இயேசு. உனக்காகச் சிலுவை ஏற்றேறியவன். உன் நிம்மதிக்காக என் உயிரை நீத்தவன். உன் இரட்சிப்புக்காக என் இரத்தத்தை சிந்தியவன். உன் வாழ்க்கையை ஒளியால் நிரப்பும் என் வார்த்தைகளுக்குத் திறந்திரு. என் சத்தியத்தில் நிலைத்திரு. என் கரங்களில் முழுமையாக உன்னை ஒப்படைத்துவிடு. எனது சிந்தனைகள் உனக்குள் இருக்கட்டும். எனது அமைதி உன் வீட்டில் நிறைந்திருக்கட்டும். உன் வாழ்க்கையின் ஒவ்வொரு நாளும் என் அருள் வார்த்தைகளால் உன்னதமாகட்டும். நான் உன்னோடு இருக்கிறேன், என்றும் இருக்கிறேன். என் அன்பு நிலைத்திருக்கிறது. எனவே பயப்படாதே என் அன்பு பிள்ளையே. நான் இயேசு உன்னோடு இருக்கிறேன்.